எப்படி கொட்டை விட்டு தூண்டிட்டு வளர்க்காம எனக்கு தவ வந்து போச்சு நான் காதையாச்சு போயிருக்கோம் ஆனா பக்கத்துல விட்டு போற இட்டு போட்டு எப்படி உரங்கிட்டு வேற இதுல வர எனக்கு தூக்க வர மாட்டேங்குது இவ புருன்னா அருவாள் எடுத்துட்டு என்னைய வெட்ட மாதிரி கனவு வருது ஆனா இவளுக்கு எந்த கனவு இல்லாம யாரை பத்தி எந்த ஒரு நனும் இல்லாம எதையும் கண்டுக்காம எப்படி கண்ணை முடிவு தூண்டிட்டு எப்ப இவன் இந்த வீட்டுல ஆடி எடுத்து நிமிஷம் என் நிம்மதி தூக்க எல்லாம் போச்சு எனக்கு என்னமோ இது சரியா வரல முதல்ல இவள எப்படி ஆச்சு இந்த வீட்டு விட்டு ஆடி போட்டுவிடும் அப்படி நாம நிம்மதியா கிடக்க முடியும் ஒத்தியில கிடந்தாலும் ஊயார் ரூபாய் படுத்துக்கிட்டே மாணி மாதிரி ஒண்ணு ஆனா இவ்வளவு நானும் அருவா எடுத்துட்டு வந்த பார்த்தா எனக்கு எல்லாம் பயமாக தப்பிக்கணும்னா அதுக்கு முதல்ல இவங்க தருதலையே வெளியே வரட்டி விட்டே ஆகணும் பெத்த மகனோ மருமகளோ இவளோ மதிக்காம வேட்டி விட்டு வெட்டி விட்டாவோ இத சக்கரை ஏன் வீட்டுக்கு வந்து பூந்து விட்டா ஆமா பூந்த வீடி எங்கயாவது உருப்பிடமா அந்த மாதிரி தான் இவளோ அடி எடுத்து வச்சு இந்த ஊட உருப்பிடாமலே போயிடும் முதல்ல இவளு எப்படியாச்சும் அனுப்பிவிடணும் பாரு மகன் அன்னி கணக்குல படுத்து உயர்ந்து கிடக்க இவ்வளவு சோர்ந்து பொங்கி போறதுல இருந்து வீட்டுல வேலை செய்யறதுக்கு எல்லாம் நானும் செய்யணும் போல இருக்கு எப்படியாச்சு இவ்வளவு நைசெயாச்சும் வெளியே அனுப்பிவிட்டே ஆகணும் காலையில கண்ணு கணவர் படிக்கும் பகுதிய எனக்கு வெறும் பயமா இருக்கேன் எந்த செய்ய போறது தெரியுதே கடவுளே என் தலை எப்படியாச்சும் தலையில உருளாம வீட்டப்போ பாத்துக்கோணும் என்னம்மா என்ன தனியா பேசிட்டே போறியா காய் வாங்க கடைக்கு போற தாத்தா அது என்னன்னு காய் வாங்குது இது ஏய் யோசனை பண்ணிக்கே போறேன் ஓ அப்படியே காய்கறி வாங்குற வேலையில ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு கறி மீன் வாங்கி திங்கலாம் அம்புட வேலை ஏறு போய்க்கு பாத்துக்கங்க கறி மீன் வேலை எல்லாம் காத்தி மாசம் வந்தாலே குறைஞ்சு போகுது காய்கறி வேலை எல்லாம் ஏறில போகுது அப்படியே இந்த கத்திரிக்காய் முருங்கா கிடக்கலாம் முருங்கக்கா கிலோ நானூறு ரூபாய் விற்கு அத்தனையோ நானூறு ரூபாவா ஆமாமா முருங்கக்கா சாம்பார் வச்சா நல்லா இருக்குமே நீ ஒரே ஒரு ஒத்த முருங்கை கதை விரல் சேச்சுக்கு தான் எடுத்தேன் ஒன்னே ஒன்னே ஐம்பது ரூபாய் ஆ ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கி சாம்பல் போட்டு பதிலா சாப்பிட பருப்பு கடைஞ்சி கடைஞ்சுலாமே வந்துட்டேன் அது வேற இல்லாம காய்ச்சி மச்சம் வந்தா எல்லா சபரிமலைக்கு மாலை போடுவாங்களா கலப்பாவோ அதனால யாரும் கருமையெல்லாம் சாப்பிட மாட்டோம் அது அதை குறை குறைஞ்சு போய் கிடக்கு காய்கறி வலையலாம் வேலை வாசி ஏறி போய் கிடக்கு மழை வேற வருதுல்ல காய்கறி வரதெல்லாம் கம்மியா போடும் அதனால வேலை வச்சு கூட்டி போகுது பாத்தீங்கன்னா

அப்புறம் வயசான காலத்துல இந்த சாமி வேற ஒரு பொண்ணு வெற்றி திரிதா அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி பேசுவோம் பாத்து பேசு சிவருக்கும் காது உண்டு தொழுவாவுலா அதனால நம்ம பியாசுற வார்த்தை இல்ல நிதானம் இருக்கணும் கரெக்டா நியாயம் இருக்கணும் அந்த மாதிரி பாத்து பேசுமா இப்போ எதுக்கு வலிய மச்சிட்டு நிக்கீங்க வலிய உடனே போகணும் தாராளமா போ அது மாதிரி ஒரு விஷயத்த நான் சொல்லிட்டு போறேன் இந்த மா வீட்டுல என் வீட்டு எமனுக்கு அடைக்கல கொடுத்துருக்கலாம் அவ்வளவு முதல்ல வீட்டு விட்டு வேற வேலையா பாரு இன்னும் மட்டும் அவன் இந்த ஊர்ல இருக்க கூடாது வீட்டுல இருக்க கூடாது அது மட்டும் சொல்லிட்டு போனா வந்தேன் அதான் விஷயம் நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சபடி இந்த பாரிய உங்க பொஞ்சாதிக்கு அரைக்கல கொடுக்கணும்னு எனக்கு ஒன்னும் ஆசை கிடையாது அவ தான் என்ன மாட்டிக்கிட்டு என் வீட்டுல வந்து உட்காந்துட்டு என்ன அதிகாரம் பண்ணிட்டு இருக்கா நானும் அவளை வீட்டு விட்டு வெளியே போன சொல்லி பாத்தேன் அவ கேக்குற மாதிரி தெரியல ஏதோ போலீசில கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படி அப்படின்னு சொல்லி தான் ஏதோ நான் ஒரு பொய்யான தகவலை சொன்னிக்கா யாருன்னு அவன் பணம் காச்சு வாங்கினான்னு அதுக்குன்னு என்ன போட்டு வீட்டு உள்ள கேக்கலாம் என்னைய போலீஸ்ல மாட்டி கொடுத்துருன்னு சொல்லுதா இதுக்கு நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பாப்பா ஓஹோ உனே இந்த மாதிரி வெட்டி வெச்சிருக்காளோ இந்த சிரிக்கி மவள எல்லாரோட வாழ்க்கைய சீரழிச்சுடுவா ஆமா கரெக்ட் அவ வந்து நடத்தல ஏன் கழுத்து வெட்டற மாதிரி எனக்கு கனவு வந்துச்சு எழுது அதெல்லாம் ஒடி நான் என்ன தான் வீட்டு விட்டு போச்சனால கண்டிப்பாக அவள் போக மாட்டேன் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் கிடப்பா இந்த பாருங்க அவள் பயப்படுறானா அவள் அடங்குறானா அதுக்கு ஒரே ஆள் நீங்கள் நீங்களே நேரடியாக வந்து அவளை இந்த வீட்டு விட்டு போக சொல்லி நீங்க தான் பேசணும் பார்த்துக்கிங்க எனக்கு ஒரு உதவியாகவே இது செய்யுங்க மத்தபடி அவளை நான் இந்த வீட்ல தங்கணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை தான் கிடையாது நீங்கள் தான் அவளை இந்த வீட்டு விட்டு இந்த ஊரை விட்டு ஏன் இந்த நாட்டை விட்டு கூட நீங்க அனுப்புங்க அது உங்களோட விருப்பம் ஆனால் முதல்ல ஏன் வீட்டு விட்டு அவளை காலி பண்ணி அனுப்பிடுங்க உங்களை கையெழுத்து கும்பிடுற நீங்களே ஏதாவது செய்யணும் நீங்கள் சொன்னால் மட்டும்தான் அவ கண்டிப்பா காலி பண்ணி போவாள் இல்லாட்டி கால் மேலே காலை போட்டு என்னையும் அதிகாரப்படுத்தி தான் கிடப்பா சாரி

கொடுக்கவா ஏமா ஏ தலைய என்ன வாளை இல்லையா நீ போய் இழுக்குற இல்ல மொத்த மசுரா தரு புரட வந்திருக்கு ஆமா பி தினமும் உனக்கு தலை வாரி முடிக்கிறதுக்குள்ள ஏன் சுத்தியே போகுது பியாசரா பாரு பியாச்சே இந்தா இது சீப்ல இருக்கிற முடி எல்லாம் கொண்டு போய் சுத்தி அந்த கவர்ல போடு போய் கீழ போடுறதே இருந்தால வா அடுமுள் தாங்க முடியல முடிய சுத்தி கீழ போடுவானா இல்லனா கவர்ல போட்டு சொருகி வச்சிட்டு அடங்க முடி எல்லாம் இப்படி அனாமத்த காத்துல அலைய விட கூடாது பாத்தீங்க அப்புறம் நமக்கு வேண்டாதவங்க யாராச்சும் நம்ம முடிய எடுத்து வேணும்னே தூணி வச்சிரவா

ஏடி டிபன் மச்சில சோர் போட்டு வச்சிருக்க பாத்தீங்க அது எடுத்துட்டு பா ஆச்சி எல்லாத்தையும் இவளுக்கு நான் தான் சொல்லணும் ஒரு வேளை ஜீன்ஸ் கிடையாது காலையில எந்த சுடுது அப்படியே எறும்பு மட்டும் மேல பெஞ்ச மாதிரி நிக்க வேண்டியது அதுக்கு அப்புறம் மடிக்கு சோத்த கட்டி கொடுத்தவனே சோகமா எடுத்துக்கிட்டு பள்ளி கொடுத்துக்கு கிளம்ப வேண்டியது ஒரு பொம்பள பிள்ளைனா வளைஞ்சி நெஞ்சி ஒரு வீட்ல ஒரு வேளை செய்யணும்னே ஒரு எண்ணமே கிடையாது இவளுக்கு இந்தா காலையில என்ன தடி கத்திட்டு வரகவா ம் எல்லாம் உங்க பியாச்சி அழுதே தினமும் என்ன கட்ட வச்சிட்டு இருக்க அவளுக்கு இதோட வேற என்ன வேளை ஒரு நாளைக்கு நான் கட்டாம எல்லா வேலையும் பொறுப்பை எடுத்து போட்டு செஞ்சிட்டு வரதால சொல்லுங்க பாப்பா ஒவ்வொன்னு நான் தான் எடுத்து போட்டு செஞ்சிட்டு வரேன் ஒரு வழியும் செய்ய மாட்டீங்க

அட்டே நம்ம சின்ன பொண்ணு கிடக்கல அவ வீட்டுக்கு எதிராக ஒரு பூரா பாத்தீங்களா குப்பைய கொண்டு போயி அங்கே அந்த இடம் இப்போதான் அந்த இடத்த வாங்கறதுக்காண்டி போடி புடிக்காவோட்டதுக்காவா கூட்ட குடியா போச்சு அந்த குப்பி அள்ளி போடுறதுக்குமே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போல ஆகும் போல இருக்கு அவங்க குப்பியா குட்டி வச்சா இந்த சனங்க பயிலும் ஒரு இடம் காலையிட போதாது உடனே கவர் கொண்டு போய் போடுறதும் குப்பையில கொண்டு போய் கொட்டுறதும் அந்த ரொம்ப பாவம் ஐயோ அத்தை நீங்க எதுக்கு அந்த குப்பையை பாக்குறீங்க அந்த இடத்த மட்டும் பாருங்க மூணையில கிடைக்கா அது முக்கியமான இடம் ஏதே அந்த இடத்துல வீடு கட்டினாலும் சரி ஏதாவது கடை கட்டி வாடகை விட்டாலும் சரி நாம ஓஹோன்னு அத்தை இப்ப நீ என்னடிக்கல வருவா அத்தை அந்த இடம் தான் விலைக்கு வருதுல எப்படியாச்சும் நாம அந்த அத்தை வாங்கி போடுறோம் அத்தை நாலு படம் உங்க பிளான் பேத்திக்க பெருசாம்னா சொல்லிக்கிறதுக்கு பேருக்கு ரெண்டு சொத்தாது இருக்கணும்ல அதுக்கப்புறம் மாட்டிக்கு நீங்க எனக்கு என்ன செஞ்சுக்கணும் சொல்லி அவங்க எங்களை பார்த்து கேள்வி கேட்க கூடாதுல அதுக்காக தான் சொல்லுறேன் எப்படியாச்சு நாம அந்த இடத்த வாங்கி போட்டுருணும் அத்தை கெட்ட நாளைக்கு இந்த இடத்துல கிடக்குறது நமக்குன்னு ஏதாவது ஒரு சொத்து நிலம் சேர்க்கணும்ல நீ சொல்றதுல சரியா ஆனா நாம ஒண்ணு அந்த அளவுக்கு வசதியான ஆளும் கிடையாது நம்ம கையில என்ன பணமா கிடைக்கி அது எப்படி லட்சம் சொல்வானோ எவ்வளவு தெரியும் எப்படி இருந்தாலும் லட்ச ரூபாய் சொல்லுவாங்க நம்ம வீட்டில் தான் கொஞ்சம் நகை கடுக்கலாம் அது அடமான போட்டால் கொஞ்சம் பணத்தை ஏத்திடலாம் அதுக்கப்புறமாட்டி அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் புரட்டி பாக்க வேண்டிய உங்களால் முடிஞ்சது ஏதாவது கொஞ்சம் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் உதவியா இருக்கலாம் என்கிட்ட என்னமா நான் காதில் போட்டுற கம்பளை கூட நீ தெரியாதா அதான் எனக்கு தெரியுமே உங்க கம்பலை ராதாகிட்ட தானே குடுத்துருக்கீங்க அவங்ககிட்ட கொஞ்சம் பேசி அந்த கம்பளை மூட்டு தர சொல்லு உங்க நகை ஏன் நகைன்னு அடமான போட்டா அப்படி இப்படி கொஞ்சம் பணம் வந்துடும் மிச்சத்துக்கு நான் எப்படியாச்சும் புரட்டி ஏற்பாடு பண்ணிக்கிறேன் நம்மளும் எத்தனை காலத்துல இப்படியே இருக்குது ஏதாச்சும் நலம் வளம் வாங்கி போட்டா தானே படைக்க முடியும் கொஞ்சம் காலம் போடுறதுக்கு அப்புறம் உங்க கம்பளை கண்டிப்பா மூடி தந்துவேன் நம்பிக்கை வச்சு உங்க மாவை ராதா கிட்ட பேசி வாங்கி கொடுக்காம நம்பிக்கை இல்லாம இல்லம்மா நீ எப்படி கஷ்டப்பட்டு கால் இந்த வீட்டுக்கு எனக்கு நல்லாவே தெரியும் பாத்தீங்க சரி என்ன அந்த கம்பளம் தானே வேணும் நான் கிட்ட இப்பவே போன கூட பியாசி அந்த கம்பளை மூட்டை தர சொல்றேன் சரியா சரியாத்தே ரொம்ப சந்தோஷப்படுத்திக்க நான் சொன்ன உடனே நீங்க முடியாதுன்னு மூஞ்சி அடிச்சு மாதிரி பியாசி நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு வந்தேன் பயந்துட்டே கிடந்தேன் இதெல்லாம் முடியாதுன்னு சொல்றதுக்கு என்ன மார்க்கு நீ யாருக்காக செய்யற எல்லாம் இந்த ஊட்டுக்காக இந்த குழந்தைக்காக தான செய்யற ஓய் பொண்ணு மேல போறதோ மண்ணு மேல போறதோ எனக்கு வீணா போகாது அப்படி இருக்கும்போது அந்த இடத்தை வாங்கி போணும்னு ஆசை விட்டுட்டல சரி விடு எப்படியாச்சும் அடிச்சு பிடிச்சு பியாசி கையில முடிஞ்ச அளவுக்கு குறைச்சு அந்த இடத்தை வாங்கி போடுறா சரி கதே ஏ கொண்டு இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லிடாதீங்க கடுகு சிறிதா இருந்தாலும் கார பெருசு கண்டிப்பா இந்த விஷயம் மத்தவங்களுக்கு காதுக்கு போச்சுன்னா அப்புறம் நான் நின்று போட்டி போட்டுட்டு கிளம்பி வந்துருவோம் போட்டியா போறாம அதிகமாச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளால அந்த இடத்த போய் வாங்க முடியாதுல்ல நம்ம வசந்தி கூட அந்த இடத்த வாங்கி போனோம்னே ரொம்ப தீவிரமா கிடைக்கா இந்த விஷயத்த சொன்னதே அவ தான் பாத்துக்கிடுங்க எனக்கு அவள் சொன்னதுல இருந்து எனக்கும் ஆசை வந்துருச்சு எப்படியாச்சும் அவளுக்கு முன்னாடி இந்த இடத்த வாங்கி போனோம்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு அது உங்ககிட்ட சொல்லிட்டு கிடையாது சரி கவலைப்படாதே வாங்கிடுவோம் நீ ஆசைப்பட்ட மாதிரி அது சின்ன பொண்ணு வீட்டுக்கு எதிர்க்கிடைக்க அந்த இடம் தானே அந்த இடத்த வாங்கிடுவோம் கவலையப்படாதே

இந்த மர்ம வழியா நான் இம்பிட்ட நாளா குறை சொல்லிட்டேன்னே தப்பா பேசிருக்கடா நீ அட கடவுளே தப்பு பண்ணி விட்டனே ஆக மொத்தல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சிக்கிட்ட நம்ம ஊட்டு வந்த மர்ம நம்ம மகளாட்டு பார்க்கலனாலும் பரவாயில்லை ஆனா அவங்களுக்குன ஒரு மதிப்பு கொடுத்து அவங்க மனசை புரிஞ்சிட்டாலே போதும் மாமியாரே மகாராணி மாதிரி நடந்து வாழ்கோ ஆனா அவசரப்பட்டு மர்ம வள மனசு போகற மாதிரி பேசற வேண்டியது அதனால மர்ம வளுக்கு மாமியார் கண்ட ஆக மாட்டேங்குது மாமியாருக்கு மர்ம கண்ட ஆக மாட்டேங்குது இப்படிதான் எல்லா ஊட்டுலயே மாமியார் மர்ம சண்டை ஆரம்பிக்குது

ஜாக இப்படி எல்லாம் பேசுறீங்க நம்ம வீட்டுல கொஞ்சம் நல்லா கிடக்கலாம் அதை அடமானப்பட்டு பார்ப்போம் அப்படி சரிபட்டு இல்லைன்னா அதை வித்துருவோம் அத்துக்கிட்டின்னு சொல்லிட்டேன் அவங்க ராதா கிட்ட இருந்து அவங்களோட கம்பளை வந்து மூட்டு தரேன்னு சொல்லிருக்காவோ இதெல்லாம் வச்சோம்னா அப்படி இப்படி பணத்தை போட்டு இல்லாங்க கழட்டி போட்டு இப்படி மொட்டையா திருவியாக்கும் உங்க வீட்டுல இருக்கிறீங்க அப்புறம் என்ன நினைப்பாவா நாம அங்கே எங்க கடை வாங்கி கஷ்டப்படுறதுக்கு பதிலா நம்ம இஷ்டப்பட்டு நம்ம நகை எல்லாம் இப்படி வித்து ஒரு இடத்த வாங்கி போறது எவ்வளவு மேலே அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க பாத்தீங்களா அப்படி சொன்னாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல இந்த பாருங்க நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னா நம்ம கிட்ட இருக்கிறதுல இழந்தா மட்டும்தான் முன்னேற முடியும் எல்லா சரிதா அந்த இடத்த வச்சு பாக்கும்போது எப்படி லட்ச ரூபாய்க்கு மேல சொல்வாங்க போல இருக்க லட்ச ரூபாயாங்க முக்கியம் லட்சம் தான முக்கியம் ஆமா நம்ம அங்க நாம நிச்சயமா வாங்குறோம் பாத்தீங்க அம்மா அரே

அது மட்டும் இல்லை இது வரைக்கும் என் மருமோட கண்ணி நான் எதுவுமே செஞ்சது கிடையாது முதல்ல தெரியா என் மருமா என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்கா அவன் ஆசைப்பட்ட மாதிரி நம்ம நிறவத்தில்னா அதுக்கப்புறம் நானே எதுக்கு சொல்லி பார்ப்போம் நான் பாரு மருமாவோட நீ காலப்படாத இப்படி ஏதாச்சும் இந்த கம்பளம் நான் வாங்கி தந்துடுறேன் சரியா சரிங்கத்தே அடே எங்க அப்பா எங்க அம்மாவா இது என்னால நம்பவே முடியலையே இப்படி மாறி போட்டாவுலே ஆச்சரியமால கிடக்கு மாமியார் மருமாவை அநியாயத்துக்கு பாசமால பொலிடாவுலே அடுத்து எப்போ எப்ப அடிச்சுக்குவாங்கன்னு தெரியலையே என்னத்தை இந்த ஆச்சு இப்படி வியாடிக்கு பார்த்துட்டு தெரியலையே

அப்பதே அப்ப அப்ப நடக்குறத இன்ஃபர்மேஷன் எனக்கு கொடுப்பாவோ சரி அதனால கூட கூடு அங்க என்ன கூட்டமா கிடைக்கும் போது தெரியுமா ஊருக்கே தெரியும் எனக்கு தெரியாதா இந்த அந்த காலியா கடந்துச்சுல அந்த இடத்த விக்க போறாங்களாம் அது வாங்குறதுக்காக தான் எல்லாரும் வந்து வந்து பாத்துட்டு கிடக்காவோ யார் கைக்கு அந்த இடம் போகணும்னு தெரியல எவ்வளவு வேலை வச்சு சொல்லுவாங்கன்னு தெரியல அதை எல்லாரும் உட்காந்து பேசிட்டு கிடக்காவோ

வந்துட்டான் இருக்கிற ஒரு ஊட்டையை உருப்படி இடிச்சு விட்டு காட்டுறதுக்கு வழி இல்லாம இதுல இன்னொரு ஊட்ட வாங்கி பண்ணுமா ஒருத்தங்களுக்கு ஏழையில ஏழத்துக்கே வக்கு இல்லையா இதுல ஏழை பிள்ளைல பறக்கணுமா பறக்கணும்